ஓம் சக்தி. அன்பு குழந்தையே, ஒரு ரகசியம் உன்னிடம் பேச வேண்டும். தனிமையில் வா, தனிமையில் கேள். யாரிடத்திலும் இதை பற்றி எதுவும் சொல்லிவிடாதே. ரகசியம் என்பது உன் மனதிற்குள் பூட்டி வைத்துக் கொள்வது. அந்த ரகசியத்தையும் வெளியே சொல்லிவிட்டால் அது ரகசியமல்ல என் பிள்ளையே. அம்பலப்படுத்திவிட்டால் அது ரகசியம் என்ற பெயருக்கே உதவாத ஒன்றாகிவிடும். நான் சொல்வதை கவனமாக கேள். வாழ்க்கையில் பல போராட்டங்கள் இருக்கலாம், தீராத கவலைகள் இருக்கலாம், உன் வாழ்வில் வேண்டாதவைகள் நடந்திருக்கலாம். போதும் என்ற வார்த்தை இல்லாமல் வேண்டும் வேண்டும் என்ற வாழ்க்கை உனக்கு இருக்கலாம். தேவைகள் அதிகமாக இருந்தாலும் தங்கமே, அந்த தேவையை எதிர்பார்த்து ஓடும் வாழ்க்கைதான் இங்கே எல்லோருக்கும் அமைந்தது. அந்த வாழ்க்கைதான் உனக்கும் இருக்கிறது. தேவைகள் அதிகமாக இருக்கிறது, ஆனால் வரவுகள் இங்கே எதுவும் இல்லை. வரவை தேடி என் வாழ்க்கையை ஓட்டவா, இல்லை என் பிரச்சனைகளை தந்து கொண்டிருப்பவர்களை பின்தொடர்ந்து என் பிரச்சனை இல்லாமல் போக வைப்பதா என்று எனக்கு எதுவுமே தெரியவில்லை. என் வாழ்க்கையில் எந்த வேலையை முதலில் செய்வது என்ற குழப்பம் எனக்குள் ஓடிக்கொண்டே இருக்கிறது. வேலையை பார்த்து வசதிகளை வளர்த்து கொள்ளலாம் என்றால் தொல்லைகள் அதிகமாகிக் கொண்டிருக்கிறது. அந்த தொல்லை கொடுப்பவனை கவனித்து தொல்லை கொடுக்க முடியாமல் அவனை ஆக்கிவிட வேண்டும் என்று நினைத்தால் ஒரு புறம் வறுமை வந்து விடுகிறது. நான் எதை பார்ப்பேன் தாயே? என்னால் எதையுமே பார்க்க முடியவில்லையே. எந்த வேலையையும் முழுமையாக செய்ய முடியவில்லையே. இதை பார்ப்பதா அதை பார்ப்பதா என்ற குழப்பத்திலேயே தினமும் என் வாழ்க்கை பிரயோஜனமில்லாத வாழ்க்கையாக மாறிப்போகிறது. நடந்தவைகளை நினைத்து நினைத்து வருந்திக் கொண்டிருக்கிறேன். அதை மறக்கலாம் என்று நினைத்தால் மறக்கவும் முடியவில்லை, ஓடிக்கொண்டே இருக்கிறது. தீய நினைவுகள் தான் மனதில் நிறைந்திருக்கிறது. சந்தோஷப்படும் எந்த ஒரு நிகழ்வும் என் வாழ்க்கையில் நடக்கவே இல்லையே. நடந்திருந்தால் அதை பார்த்து மகிழ்ந்து கொண்டிருப்பேனே. அது கூட இல்லாத என் வாழ்க்கை எதற்கு என்று என் மனம் இப்போது நொந்து போய்விட்டது. யாரிடம் எதை சொல்வது? சொல்லி சொல்லி என்னை இங்கே யாரும் மதிக்காமல் போய்விட்டார்கள். என்னை பார்த்தால் கூட பேச அவர்களுக்கு பிடிக்காமல் போய்விட்டது. இவளை பார்த்தால் இவள் புலம்பி தீர்ப்பாள் என்று என்னை பார்த்து நகர்ந்து ஓடி போய்விடுகிறார்கள்.
யாருமே இல்லாத வாழ்க்கை, வெறுமையாக இருக்கிறது என் வாழ்க்கை, வேண்டாம் இந்த வாழ்க்கை என்று ஒரு முடிவை தேடலாம் என்று நினைத்தால் கூட நான் ஒரு கோழையாக இருக்கிறேன். தாயே, வாழ்வை கொடுங்கள், இல்லையேல் என்னை எடுத்து கொள்ளுங்கள் என்ற உன் வார்த்தை எனக்கு மிகவும் வருத்தத்தை கொடுத்து கொண்டிருக்கிறது. நீ என்னிடம் புலம்பு, உன் மனதில் இருப்பதை என்னிடம் கொட்டி தீர்த்துவிடு. எத்தனை நேரம் என்னிடத்தில் நீ புலம்பினாலும் தங்கமே, நான் உன் வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்க தயாராக இருக்கிறேன். யாரும் தயாராக இருக்கும் அன்பை ஏற்றுக்கொள்ள மாட்டார்களே. நான் இருக்கிறேன், நான் இருக்கிறேன் என்று நானே உன்னை தேடி வரும்போது என்னை பார்த்தால் உனக்கு அலட்சியமாகத்தானே இருக்கும். கிடைக்காததை தேடும் மனம் கிடைத்ததை வைத்து வாழ கற்றுக்கொள்ள பழகவில்லையே. உன்னை சொல்லி குற்றமில்லை. யாரும் அருகில் இருந்தால் அவர்களுடைய மதிப்பு யாருக்கும் தெரியாது. இல்லாத போதுதான் அதை தேடி அலைவார்கள். அப்படித்தானே நீயும்? தங்கமே, நான் என்ன சொல்ல வந்தேன்? ரகசியம் சொல்கிறேன் என்று உன்னை அழைத்தேன். ஏன் தாயே இதை பற்றி எல்லாம் பேசுகிறீர்கள் என்று நீ இப்போது புலம்பலாம். தங்கமே, ரகசியம் என்றவுடன் உன் மனம் எப்படி பதற்றத்தோடு வந்தது, என்னவாக இருக்கும் என்று. இப்படித்தான் உன் வாழ்க்கை இருக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். உன் வாழ்க்கை எப்போதும் இந்த 5 விரலை இப்படி சுருக்கி வைத்து அதற்குள் என்ன இருக்கிறது என்று யாருக்கும் தெரியாமல் இருக்க வேண்டும். கையை விரித்து விட்டால் உன் கைக்குள் எதுவுமே இல்லை என்று போய்விடும் பிள்ளையே. இனிமேலாவது உன் வாழ்க்கையை ரகசியமாக வைத்துக்கொள். என்ன செய்கிறாய், எங்கே போகிறாய், எதை செய்கிறாய், எதை பெறுகிறாய் என்பது யாருக்கும் தெரியக்கூடாது. உன் வாழ்க்கை ரகசியமாக இருக்க வேண்டும். அந்த ரகசியத்தை பாதுகாத்து, உன்னை பாதுகாத்து, உன் குடும்பத்தை பாதுகாத்து, உன் சந்ததியை பாதுகாத்து, உன் வாழ்க்கையை வளம் பெறச் செய்ய வேண்டியது என்னுடைய கடமை. அந்த கடமையை நான் தவறாமல் செய்ய போகிறேன். இனி நீ உன் கடமையை சரியாகச் செய். உன்னுடைய நம்பிக்கையை என்றும் கைவிடாதே. உன் அவநம்பிக்கையை தூக்கி எறி. உன் வாழ்க்கையில் மிகவும் நல்ல காலம் பிறக்கப் போகிறது. இந்த ஆடி கடைசி வெள்ளியில் உனக்கு நான் வாக்கு கொடுக்கிறேன். உன் நிலை மாறப் போகிறது. இன்னும் சில மணி நேரத்தில் உனக்கு ஒரு நல்ல விஷயம் நடக்கப் போகிறது. சந்தோஷமான காரியம் நடக்கப் போகிறது. இது இந்த ஆதி பராசக்தியின் சத்தியம். இது நடக்க வேண்டும் என்றால் உன் கையில் இருக்கும் காணிக்கையை எனக்கு கொடு. உன் தடைகளை நான் உடைக்க வேண்டும். ஓம் சக்தி. நன்றி.